Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சரியா ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக முதன்முறையாக பொறுப்பேற்கிறாங்க மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள்ங்க. இன்றோடு கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. இதே தேதியில அதிமுக தன்னுடைய சுயத்தை இழந்து தவிக்கிறார்களா, திராவிட பாதையிலிருந்து தடம் மாறி பயணிக்க தொடங்குறாங்களா, இந்துத்துவாவை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்கிறார்களா, இப்படி அடுக்கடுக்கான புகார்கள் விமர்சனங்கள் அதிமுகவை நோக்கி அள்ளி வீசப்படுகிறதுங்க. ஆனா அப்படிலாம் இல்ல, கொள்கை ரீதியாக நாங்க உறுதியா இருக்கோம், இதற்கெல்லாம் நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு அதிமுக சைட்ல இருந்து பதிலடிகளும் வருது. ஆனாலும் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே இருக்கிற நேரத்துல ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறாரா, சிக்கலை சந்திச்சுக்கிட்டு இருக்காரா edappadi என்கிற கேள்வியும் வருதுங்க. இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்துறாங்க, சில பல வியூகங்கள்லாம் வகுத்திருக்காங்க, பிரச்சனைகளை சமாளிக்க சில புது திட்டங்களையும் வகுக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வட்டம் அடிக்குது. முக்கியமா rb udhayakumar போன்றோருக்கு சில கூடுதல் பொறுப்புகளும் கொடுக்கப்படுது அப்படின்னா தகவல்கள் வருது. இன்னொரு பக்கம் RSS நூற்றாண்டு விழா, தமிழ்நாட்டுக்கு RSS தலைவரும் வந்திருக்காரு. RSS நூறு தமிழ்நாட்டில் செய்ய போகும் ஆறு அப்படின்னு சில தகவல்கள் வட்டம் அடிக்குதுங்க. குறிப்பா பாஜகவுக்கு ஒரு பேக் போனாக இருந்து முதுகெலும்பு போல இருந்து பாஜக வெற்றிக்கு பல்வேறு திட்டங்கள் வியூகங்களை வகுத்து கொடுக்கறாங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சக்சஸ் ஆகும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. என்ன திட்டங்கள் போட்டிருக்காங்க, ஒர்க் அவுட் ஆகுமா, இவர்களுடைய சீக்ரெட் நகர்வுகள், பின்னணி வியூகங்கள், இந்த பரபரப்பு தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். RSS நூறு தமிழ்நாட்டில் செய்ய போகும் ஆறு. சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கப்பட்டதுதான் RSS பேர் இயக்கம்ங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நூற்றாண்டு விழாவை கொண்டாடுது RSS பேர் இயக்கம். இந்துக்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிப்பது, இந்தியா என்கிற தேசியம், இவை எல்லாமே RSS உடைய கொள்கை கோட்பாடாக அறியப்படுதுங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா தந்தை பெரியார் அவர்களால சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்டதுங்க. பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல அது திராவிடர் கழகமாகவும் மாறுது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு தேர்தல் அரசியல் கட்சியாகவும் மாறுகிறது. திராவிடர் கழகம் தனித்து இயக்கமா செயல்படுறாங்க. பிரிஞ்சு திமுக உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக முதன்முறையாக ஆட்சி பொறுப்புக்கும் வருது. திராவிடர் கழகத்துடைய கொள்கையை தாங்கிய கட்சியாகவும் அப்ப அறியப்பட்டது. அதற்கு அடுத்து திமுக அதிமுக அப்படின்னு இப்ப வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தமிழ்நாட்டை திராவிட கட்சிகள் மட்டுமே ஆட்சி புரிந்தபடி இருக்கு. இப்ப அப்படியே RSS பக்கம் போவோம். தேசிய அளவுல செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு இயக்கமாகவும், இன்னும் சொல்ல போனா RSS உடைய ஒரு தேர்தல் அரசியல் கட்சியாக முகமாக அறியப்பட்ட கட்சி தான் பாஜக. ஆர்எஸ்எஸ்ல இருந்த பல்வேறு தலைவர்களும் இப்ப பாஜகவுல முன்னணி சக்திகளாகவும் இருக்காங்க. சோ RSS உடைய அஜெண்டாவை தாங்கி நிற்கிற பாஜக பல்வேறு மாநிலங்களையும் ஆட்சி புரிகிறது. ஏன் அகில இந்தியாவுல மூன்றாவது முறையாகவும் வலிமையாக ஆட்சி அதிகாரத்திலையும் இருக்காங்க. ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் பாஜகவால கால் பதிக்க முடியல, தமிழ்நாட்டை பாஜகவால ஆள முடியல. அது ஒரு பெரும் குறையா இருக்கு. இந்த சவாலைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றிகரமாக மாற்றுவோம் அப்படின்னு பாஜக சபதம் போட்டிருக்காங்க. குறிப்பா உள்துறை அமைச்சரான திரு amit shah அவங்களுடைய டீம் அதற்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வெற்றியை நிச்சயமாக எங்களுடைய வியூகங்களை சாத்தியமாக்கும் அப்படின்னு இன்னொரு பக்கம் திரைமறைவுல RSS சார்ந்தவர்களும் சில திட்டங்கள் வியூகங்களையும் வகுத்து கொடுத்தபடி இருக்காங்க. அந்த வகையில ஒரு ஆறு ஸ்டெப்ஸ், ஆறு வியூகங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக Madurai யில நடந்த இந்து முன்னணியினருடைய முருக பக்தர்கள் மாநாடு பிரம்மாண்டமான மாநாடாக இது சக்சஸ் ஆனதற்கு காரணம் பல்வேறு இந்து இயக்கத்தினரும் அந்த நிர்வாகிகளும் இங்க தன்னார்வலர்களும் களத்துல இறங்கி செயல்பட்டது. மக்களை வசீகரிக்கக்கூடிய அந்த அறுபடை வீடுகள், அந்த மாதிரி கோயில்கள், இவை எல்லாவற்றையும் அந்த செட்டுகளை கொண்டு வந்து அமைச்சது. அதன் மூலமாக பக்தர்கள் அதை பார்வையிட தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தாங்க. ஸோ தொடர்ந்து இது ஒரு டாக்காகவும் இருந்துகிட்டு இருந்தது. அதே நேரத்துல இதை எதிர்த்து இது சங்கிகள் மாநாடு அப்படின்லாம் திமுக ஆதரவு பெற்ற அவங்க கூட்டணி கட்சியினர்லாம் எதிர்ப்புகளை பதிவு செஞ்சாங்க. இவையும் கூட இன்னொரு பக்கம் நெகட்டிவான ஒரு பாசிட்டிவான பேசுபொருளாக மாற்றி கொடுத்தது. சோ இதை ஒரு சக்சஸா பாக்குறாங்க. இந்த மாநாட்டில் அனைவரும் ஒற்றை புள்ளியில பேசினாங்க, இந்துக்கள் ஒன்றிணைய வேண்டும். அதே போல கோவையில நடந்த நிகழ்ச்சியில திரு Mohan Bhagawat அவருமே இந்துக்கள் ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி இருக்காரு. சோ இந்த ஒற்றை முழக்கத்தோடு தொடர்ந்து இந்த ஓராண்டு பயணம் இருக்குங்க. இதுலயே புரிஞ்சிக்க முடியும், திராவிட கட்சிகள் சிறுபான்மையினர் நலன்கிறத மட்டுமே மையமிடுறாங்க, இந்துக்களுக்கு எதிரானவர்களாக இருக்காங்க, இந்துக்களுக்கான பாதுகாவலர்கள் நாம தான், பாஜக தான் அப்படிங்கிற பரப்புரைய எல்லா பக்கமும் கொண்டு போக போறாங்க. இரண்டாவதாக, தொடர்ந்து இதே போல முருகனுடைய அறுபடை வீடுகளிலும் மாநாடு போன்ற பிரம்மாண்டமான ஆன்மீக கூட்டத்தை முன்னெடுப்பது. அதன் தொடர்ச்சியாக ஆன்மீக மையங்களாக நகரங்களாக இருக்கின்ற திருவண்ணாமலை, பழனி, ராமேஸ்வரம் போன்ற அத்தனை இடங்களிலும் ஒரு பிரம்மாண்டமான ஆன்மீக கூட்டங்களை ஒருங்கிணைப்பது. முருக பக்தர்கள் மாநாட்டுல கூட RSS உடைய தென் பாரத அமைப்பை சேர்ந்த திரு வன்னிராஜன், இது RSS உடைய நூற்றாண்டு, இந்த ஆண்டுல இதே போல ஒரு ஆறு ஏழு நிகழ்ச்சிகளை நாங்க பிரம்மாண்டமா நடத்துவோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தாருங்க. தமிழ்நாட்டுல இன்னும் ஒரு பத்து மாதங்கள்ல தேர்தல் வர இருக்கு. சோ தேர்தலை மையமிட்டு கையில் எடுத்திருக்கின்ற முருகரை வைத்து தங்களுடைய அரசியலை தீவிரப்படுத்த அவங்க திட்டமிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாங்க. மூன்றாவதாக, ஏற்கனவே கோவை, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்ல பாஜக RSS ரொம்பவே வலுவா இருக்காங்க.
அப்புறம் கன்னியாகுமரி, நாகர்கோயில், இப்படி இங்கும் பாஜக RSS வலுவா இருக்காங்க. மண்டலங்களா எடுத்துக்கிட்டா மேற்கு மண்டலம், தென் மண்டலம் வலுவா இருக்காங்க. இப்ப அடுத்து அவங்க Madurai யும் மையமிட்டு இருக்காங்க. Madurai எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கலவையான ஒரு பிரதேசம். அங்க கம்யூனிஸ்டுகளும் அதிகமா இருப்பாங்க, திராவிட ரீதியிலான சித்தாந்தம் உள்ளவங்களும் அதிகமா இருப்பாங்க, தேசிய சிந்தனையில இருக்கிறவங்களும் அதிகமா இருப்பாங்க. இதுல Madurai யில பாஜகவுடைய கை, இந்துத்துவாவுடைய கை ஓங்கி இருக்கணும் அப்படின்னு திட்டமிடுறாங்க. அதற்கேத்த மாதிரியே Madurai யில இந்த முருக பக்தர்கள் மாநாட்டையே நடத்தியிருக்காங்க. சோ இனி மண்டல தலைநகரங்கள்ல வலுவாக வேரூன்ற வேண்டும், அதன் தொடர்ச்சியாக மண்டலங்களாக வெற்றி பெற்று மாநிலத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் முக்கிய அஜெண்டா. நான்காவதாக சமுதாய ரீதியிலான அணி திரட்டல்கள். இப்ப Madurai மாநாடு எடுத்துக்கிட்டோம்னா கூட அங்க முக்குலத்தோர் சமூகத்தினரை அதிக அளவுல அவங்கள அணிதிரட்டக்கூடிய வேலைகளையும் அதுல செஞ்சிருந்தாங்க. அந்த மாநாட்டுல பேசப்பட்ட விஷயம் கூட குறிப்பா சொல்லணும்னா பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குறித்து புகழாரங்களை சூட்டினாங்க. அவருடைய பெருமிதங்களை கூடுதலாக அனைவரும் பதிவு செஞ்சாங்க. இதன் தொடர்ச்சியாகவே தான் ஐந்தாவது ஸ்டெப்பும் அதிமுகவுல முக்குலத்தோர் சமூகத்துக்கிட்ட ஒரு அதிருப்தி ஏற்பட்டது இல்லையா, அது பலமுறை நம்மளும் பேசியிருக்கோம். திரு TTV Dinakaran, முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி வி கே sasikala இவர்களை ஓரம் கட்டிட்டாங்க, அதனால ஒரு அதிருப்தி இருக்கு அப்படிங்கிற பரப்புரையும் அதிக அளவுல இருக்கு. சோ சவுத்துல இச்சமூகத்துக்கிட்ட கொஞ்சம் வீக்கா இருக்காங்க திரு edappadi அவர்களுடைய தலைமையிலான அதிமுக. இவை எல்லாவற்றையும் சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் அப்படியே டோட்டலா வாக்குகளை அறுவடை பண்ணணும் அப்படின்னும் அச்சமூகத்தை சார்ந்த திரு நயினார் நாகேந்திரனையும் தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்தது பாஜக. இதற்கடுத்து அதிக அளவுல பிரதிநிதித்துவம் வழங்கப்படாத பல்வேறு சமூகங்களையும் ஆர்கனைஸ் செய்வது, அவங்களுடைய அமைப்புகள்கிட்ட தொடர்ந்து போய் பேசுவது, அதன் மூலமாக அவர்களுடைய ஆதரவை திரட்டுவது. ஏற்கனவே ஒரு ஆறு மாத திட்டம் அப்படின்னு இதை தீவிரமா முன்னெடுத்திருந்தாங்க. இதன் மூலமாக ஒரு ஐந்துல இருந்து பத்து பர்சன்ட் வாக்குகள் பாஜக பக்கம் சேரும் அப்படின்னும் கணக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சவுத்துல அதிமுக பலகீனமா இருக்கு. இங்க சவுத்துல பாஜக பலமானதாக மாறினா அதை வைத்து கூட்டணியில அதிக தொகுதிகளை பெற்று அதிக எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்துக்கு போகலாம். அதிகார பலம் கிடைத்து விட்டா நாளடைவுல முழுமையான கண்ட்ரோலையும் எடுக்க முடியும் அப்படின்னு கணக்கிடுறாங்க. இந்த அதிகார பலத்தை நிச்சயமாக இப்படியான மாநாடுகள் உருவாக்கும் அப்படின்னு கணக்கிட்டாங்க. அதை நிரூபிக்கிற மாதிரி தான் Madurai யில பிரம்மாண்டமாக இந்த மாநாடும் நடத்தி முடிச்சிருக்காங்க. சோ இதன் தொடர்ச்சியாகத்தான் ஆறாவதாக தொடர்ந்து இப்படியான நிகழ்ச்சிகளை நடத்துவது, டெம்போவை அப்படியே ஏத்தி ஏத்தி வச்சுக்கிட்டே இருக்கிறது, பாஜக பாஜக இந்துக்கள் இந்துத்துவா அப்படின்னு இந்த அரசியலை பேசுபொருளா மாத்திக்கிட்டே இருக்கிறது. இதற்கு ஏற்ற மாதிரியே தொடர்ந்து பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் மையமிடுவது, RSS சார்ந்த இயக்கத்தினரும் முக்கியமான தலைவரும் இங்க மையமிடுவது. வரப்பெல்லாம் மீடியாவுல அது பேசுபொருளா மாறுது இல்லையா? அது தமிழ்நாட்டு வாக்காளர்கள் கிட்ட அவர்களை அடையாளப்படுத்தும், பழக்கப்படுத்தும், நாளடைவுல வேரூன்றி அது ஆதரவான வாக்குகளுக்கும் வழிவகை செய்யும் அப்படின்னும் கணக்கிடுறாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த ஆறு ஸ்டெப்ஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பக்கா ரூட்டாக வகுத்து கொடுத்திருக்கு RSS, அதற்கு நெருக்கமான இந்து இயக்கங்கள் அப்படின்னும் தகவல்கள் வருது அங்க இருக்கக்கூடிய சோர்சஸ் மூலமாக. இதையே தங்களுடைய பார்வைகளாகவும் பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். edappadi தரும் எச்சரிக்கை, பாஜக ஷாக். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு குறிப்பா பொதுச் செயலாளர் திரு edappadi க பழனிசாமி அவரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம்ங்கிறது கட்டாயம்ங்க. அது வந்தா மட்டும்தான் எதிர்காலம். அதே நேரத்துல பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிக எம்எல்ஏக்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் முதல் டார்கெட்டு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா அது கூடுதல் போனஸ் பாயிண்ட்ஸுங்க. அதனால தான் ஒரு வலிமையான கூட்டணி வேணும் அப்படின்னு எப்பாடுபட்டாவது அமைச்சிடணும் அப்படின்னு உள்துறை அமைச்சர் திரு amit shah அவரே இங்க வந்து பல மணி நேரம் செலவிட்டு அதிமுகவோட கூட்டணியும் உறுதிப்படுத்தினாரு. அதே நேரத்துல edappadi அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை தோற்கடிக்கணும்னா ஒரு வலிமையான கூட்டணி வேணும். இப்ப சென்ட்ரல்ல அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட கூட்டணி அமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையில அது பாசிட்டிவ் தான், பவர்ல இருக்கிறவங்க. ஆனாலும் தமக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தெரிஞ்சுக்கிட்டு பாஜக அதிக தொகுதிகளை கேட்டு அழுத்தங்கள் கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு கம்மியா தொகுதிகளை கொடுக்கணும், ஆனாலும் உறுதியான கூட்டணியாகவும் இருக்கணும். சோ கவனமாக காய் நகர்த்த தொடங்கினாரு திரு edappadi. இந்த நேரத்துலதான் மேலும் பாஜகவுடைய கை ஓங்குகிற மாதிரி முருக பக்தர்கள் மாநாட்டுல தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரை சிறுமைப்படுத்துற மாதிரி காணொலி வெளியிட்டாங்க. அதை மாஜி அமைச்சர்கள் வேடிக்கை பார்த்தாங்க அப்படின்னு அந்த விவகாரம் வெடிச்சது. அதை தணிக்கலான்னு போறதுக்குள்ளார இன்னொரு பக்கம் RSS தலைவரான திரு Mohan Bhagawat அவரோடு இணைந்து நிகழ்ச்சியில பங்கெடுத்து கொண்டார் முன்னாள் அமைச்சரான திரு sp velumani அப்படின்னு அந்த விவகாரமும் பூதாகரமாக மாறினது. இதையே கையில் எடுத்துக்கிட்டு திமுக இறங்கி அடிக்க தொடங்கினாங்க. உண்மையிலேயே இந்த இரண்டு நாட்கள் அதிமுகவுக்கு பரபரப்பாகத்தாங்க இருந்தது. ஆனா அதை லாவகமாக கையாளணும் அப்படின்னு தான் உடனடியாக திரு rajendra balaji அவரு வருத்தம் தான், இது தவறு அப்படின்னு வீடியோக்கு பதிலடி கொடுத்தாரு. அப்புறம் முக்கியமா திரு sp velumani பேரூர் ஆதீனத்துடைய மகா சன்னிதானம் சாந்தலிங்க அடிகளாருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அழைப்பு விடுத்தனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வுல நான் பங்கேற்று ஜீவ சமாதியில ஆசீர்வாதம் வாங்குவேன். இந்த நிகழ்ச்சிக்கு RSS தலைவரான திரு Mohan Bhagawat அவருக்கும் அழைப்பு கொடுத்திருந்தாங்க. மற்றபடி RSS நிகழ்ச்சிக்கு நாங்க போக மாட்டோம், அவங்களும் எங்களை அழைக்க மாட்டாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு கோவை மாவட்டத்தை சேர்ந்த பலரும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லோருமே RSS கிடையாது. அதனால வேண்டுமென்றே திமுக இப்படியான புரளிய பரப்ப வேணாம் அப்படின்னும் பதிலடி கொடுத்திருந்தாரு திரு எஸ் பி வேலுமணிங்க. அடுத்து முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான திரு rb udhayakumar ஒரு நீண்ட நெடிய காணொலி பதிவையும் வெளியிட்டிருக்காரு. அதுல தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா கொள்கையில தான் நாங்க வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு முருக பக்தனாகத்தான் இந்த மாநாட்டுல பங்கெடுத்துக்கிட்டோம், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படிங்கிற அடிப்படையில. ஆனாலும் அங்க வெளியிட்ட அந்த காணொலியில எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் மேடை நாகரிகம் அப்படிங்கிறத தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா, எங்களுடைய பொதுச் செயலாளர் இப்படி பலருமே கத்துக் கொடுத்தாங்க. அதனாலதான் அங்க எங்க எதிர்ப்பை பதிவு செய்யல. மற்றபடி தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவை விமர்சிக்கின்ற அந்த காணொலிக்கு எங்களுடைய கடும் கண்டனங்களை பதிவு செய்யறோம் அப்படின்னு அழுத்தமாக சுட்டி காட்டினவர். தொடர்ந்து ஏற்கனவே இதே போலதான் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவி அவங்க குறித்து பேசினப்ப என்ன ஆனதுன்னு தெரியும், அப்படியான ஒரு நிலையை உருவாக்கி விட வேணாம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை டோன்லையும் பதிவு செஞ்சிருந்தாரு. அதாவது முன்பு இதே போல தலைவர்கள் குறித்து அப்போதைய தலைவரான திரு அண்ணாமலை பேசினாரு. அதை ஒட்டித்தான் பாஜக கூட்டணியே முறிஞ்சது. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருத்தருக்கு அழைப்பு கொடுத்தா அந்த நாகரிகத்தோடு நடந்துக்கணும், அங்க போய் நெருக்கடிக்கு உள்ளாக்க கூடாது, அது கூட்டணிக்கும் சிக்கல், இனி இப்படி தொடர்ந்தா கூட்டணியை விட்டு விலகவும் தயங்க மாட்டோம் என்கிற ஒரு எச்சரிக்கை டோனும் மறைபொருளா இருக்கு. edappadi அவர்களுடைய வாய்ஸாகத்தான் ஆர் பி உதயகுமாரும் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க அதிமுகவுடைய சீனியர் சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். சரி, அடுத்து முக்குலத்தோர் சமூகத்தை மையமிட்டு பாஜக தீவிரமா செயல்படுறாங்க, வாக்கு வங்கியை குறி வைக்கிறாங்க. கூட்டணி தான் என்றாலும் முழுமையான வாக்கு வங்கிங்கிறது அதிமுக கானதாகவும் இருக்கணும், அதிமுக தான் முகமாக இருக்கணும். சோ சவுத் முழுக்க முக்குலத்தோர் முகமாக திரு rb udhayakumar அவரை முன்னிறுத்தி தொடர்ந்து எல்லா பக்கமும் பயணிக்க செய்து அந்த வாக்குகளை அறுவடை செய்யணும் அப்படின்னும் திட்டங்களும் இருக்குங்க. ஏற்கனவே Madurai சுற்று வட்டார பகுதிகளுடைய பிரச்சனைகளையும் கையில் எடுத்து டோல்கேட்டுக்கு எதிரான அந்த போராட்டம் உள்ளிட்ட பலவற்றையும் முன்னின்று நடத்தியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சவுத்துல மக்கள் சார்ந்த போராட்டங்களை தீவிரப்படுத்துவது, அதன் மூலமாக ஆளும் திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பது, ஏனைய முக்குலத்தோர் மாஜிக்களும் ஒருங்கிணைந்து செயல்படுவது, இவை கடந்து சவுத் முழுக்க இருக்கின்ற ஏனைய சமுதாயத்தினர் அவங்களுடைய அமைப்புகள்கிட்டையும் தொடர்ந்து போய் பேசுவது, அணி திரட்டுவது, இது ஒரு முக்கியமான அஜெண்டாவாகவும் கையில் எடுத்திருக்காங்க. இதற்கு அடுத்து பார்த்தோம்னா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஜூன் இருபத்தி நான்கு இருபத்தைந்து இரண்டு நாட்கள் நடக்குது. ஐடி அணி கூட்டமும் நடக்க இருக்கு. தீவிரமாக பூத் கமிட்டிகளை வலுவாக்குவது, ஜூலை முதல் வாரத்துக்குள்ளார முழுமையாக கமிட்டியை வந்து அமைத்து விட வேண்டும். திமுகவுடைய பொய்யான வாக்குறுதிகள், அவங்க செய்ய தவறியது, அதிமுகவுல செய்தது உள்ளிட்ட எல்லாவற்றையும் பட்டியலிட்டு பட்டி தொட்டி எங்கும் பரப்புரை செய்யணும், அதிக அளவுல டிஜிட்டல் பரப்புரையை செய்யணும் அப்படின்னு முதற்கட்டமாக சில டார்கெட்டுகளும் கொடுத்திருக்காங்க. ஜூலையுடைய பிந்தைய வாரங்கள்ல தீவிரமாக சுற்றுப்பயணம் செய்யவும் edappadi திட்டமிட்டு இருக்கிறார். இவை எல்லாமே திமுகவை எதிர்க்கின்ற பிரதான முகமாக அதிமுகவையும் முன்னிறுத்தும். இது திமுக வெர்சஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் வாராக இல்லாம அதிமுக வெர்சஸ் திமுக கூட்டணியுடைய வாராக இதை முன்னிறுத்த தீவிரமாக ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க edappadi யோடு நெருக்கமாக இருக்கின்ற ரத்தத்தின் ரத்தங்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. எல்லா பக்கமும் ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முந்தைய தேர்தல்களை விட கூடுதல் பரபரப்பையும் சுவாரஸ்யத்தையும் உருவாக்கும் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.